Welcome back to TNPSC Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு சூப்பரான ஷார்ட்கட் நம்ம பார்க்க போகிறோம். அது நான் என்ன நேம் வச்சுருக்கேன்னா ஸ்டெப்ஸ் ஷார்ட்கட் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் கொஸ்டின்லாம் கவனிச்சின்னா இப்போ அது அப்படியே இப்போ பழனி படிக்கட்டு மாதிரி அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக போய்கிட்டே இருக்கும். இப்போ இதெல்லாம் பாருங்கள். ஸோ எத்தனை ஸ்டெப்பு போய்கிட்டே இருக்குது. ஸோ அதே போல் தான் உங்களுக்கு இன்னும் மற்ற கொஸ்டின் பாருங்கள். மொத்தம் 3 டைப் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுன்னு ஆரம்பித்து அப்படியே கீழே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஒரு நம்பரோட முடிஞ்சிருக்கும். ஓகே, அதே போல் தான் ரெண்டாவது கொஸ்டினும். இப்போ டைப் 2 கவனிச்சிங்க அப்படின்னா இன்ஃபினிட்டி வரைக்கும் போயிருக்கும். ஓகே, இன்ஃபினிட்டி வரைக்கும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது, இது டைப் 2ல் பார்க்க போகிறோம். அடுத்து டைப் 3ல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸ் கொடுத்து இதில் இருந்து ஆன்சர் கேட்பாங்க. ஸோ இதுவும் சூப்பரான ஷார்ட்கட் மூலயமா நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். ஜஸ்ட் இந்த மூணே மூணு டைப் தான். 3 டைப்புக்கு சூப்பரான ஒரு ஷார்ட்கட் இருக்குது. வீடியோ கடைசி வரைக்கும் நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் பாருங்கள், கண்டிப்பாக உனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் கவனிங்க. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் நல்லா சொல்லக்கூடிய ஷார்ட்கட்டை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்ன கண்டிஷன் இங்கே நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணலாம். ஓகே, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதில் 1 ப்ளஸ்ன்னு ஆரம்பிச்சிருக்கோம். Okay, so 1 plus 1 by 1 plus 1 by 1 plus 1 by 9 இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ நீங்கள் லாஸ்ட்டில் இருக்க அந்த 1 பை 9ன்னு இருக்கா, அதை நீங்கள் எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ 1 9 இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணணும். அதாவது 1 பை 9ன்னு கொடுத்துருந்தாங்க. நீங்கள் 1 மொதல் நம்பரை இங்கே பக்கத்துலேயும் அடுத்த டிவைல இருக்கிற செகண்டும் நீங்கள் நோட் பண்ணிடணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் புரிஞ்சா? இப்போது அடுத்த ஸ்டெப்பு தான் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்க்கணும். என்ன அப்படின்னா எத்தனை ப்ளஸ் சிம்பிள் இருக்குது. ஸோ எத்தனை ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பாருங்கள். 1 2 3. 3 ப்ளஸ் சிம்பிள் இருந்தால் 3 டேஷ் நீங்கள் நோட் பண்ணுங்கள். 3 ப்ளஸ் சிம்பிள் இருந்தால் 3 டேஷ் சிம்பிள் நோட் பண்ணணும். இப்போது அழகாக உங்களால் ஈஸியாக அடுத்தடுத்து அந்த டேஷில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கிளியராக புரிஞ்சிடும். இந்த 1ஐயும் 9ஐயும் ஆட் பண்ணி இங்கே நீங்கள் நோட் பண்ணணும். ஓகே, அடுத்து 9ஐயும் 10ஐயும் ஆட் பண்ணி அடுத்த டேஷில் நோட் பண்ணணும். அடுத்து 10ஐயும் 9ஐயும் ஆட் பண்ணி அடுத்த டேஷில் 29 நீங்கள் நோட் பண்ணணும். ஓகேவா? ஸோ கரெக்ட், இது வரைக்கும் ஃபில் பண்ணியாச்சா? இப்போ ஃபைனல் ஆன்சர் நம்ம வரப்போகிறோம். இந்த ஆன்சர் என்ன அப்படின்னா லாஸ்ட் நம்பர் நோட் பண்ணணும் 29ட்டு. அதுக்கடுத்து தான் அதுக்கு முந்தின நம்பர் நோட் பண்ணணும், டிவைல நோட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதுதான் இதற்கான ஆன்சர். 29/10 எங்கே இருக்குது? 29/19 எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர்.
புரிஞ்சா? ஸோ நான் சொன்ன 3 கண்டிஷன் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி எத்தனை ஸ்டெப்பு கொடுத்தாலும் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருந்தேன், இந்த 1/9 அப்படிங்கிறத பக்கத்து பக்கத்தில் 1 9ன்னு நான் நோட் பண்ணியிருந்தேன். அடுத்து எத்தனை ப்ளஸ் சிம்பிள் வந்ததோ அத்தனை டேஷ் நான் நோட் பண்ணியிருந்தேன். ஓகே, ஸோ நல்லா கிளியராக புரிஞ்சுக்கோங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோம், இது ரெண்டையும் அப்படியே ஒவ்வொன்றா ஆட் பண்ணி ஆட் பண்ணி போட போகிறோம். 1 + 9 10, 10 + 9 19, 10 + 19 29. ஓகே, இது வரைக்கும் புரிஞ்சா? அடுத்து என்ன பண்ணி இந்த ஃபைனல் ஆன்சருக்கு லாஸ்ட் வேல்யூ ஃபர்ஸ்ட் நோட் பண்ணணும், மேலே நோட் பண்ணணும், அதுக்கு முந்தின வேல்யூவை கீழே நோட் பண்ணணும். இதுதான் அதற்கானது. ஓகே, ஸோ இதை புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா அடுத்த கொஸ்டின் அழகாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிப்பீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போ இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறது 1 + 1 ப்ளஸ்ன்னு ஆரம்பித்து லாஸ்ட்டில் மொத்தம் எத்தனை, அதாவது லாஸ்ட்டில் என்ன வேல்யூ வந்திருக்கு, 2/3ன்னு வந்திருக்கு. லாஸ்ட்டில் என்ன வேல்யூ வந்திருக்கு? ஸோ கிளியராக தெரியாதவங்க நான் ஒன்ஸ் நான் நோட் பண்ணுறேன். நம்ம நோட் பண்ணும்போதே தெரிஞ்சிடும். இங்கே இருக்கிறது என்னென்னா 2/9, 2/3ன்னு இருக்குது. அப்போ ஃபஸ்ட் இருக்கிறத நான் இங்கே நோட் பண்ணுறேன், செகண்ட் இருக்கிறத, அதாவது கீழே இருக்கிறத செகண்ட் நான் நோட் பண்ணிடுறேன். புரிஞ்சா? 2 3 அப்படின்ட்டு. இப்போ நம்ம எத்தனை டேஷ் நோட் பண்ணணும், எத்தனை ப்ளஸ் சிம்பிள் இருக்கோ, ஸோ கரெக்டாக ப்ளஸ் சிம்பிள் நோட் பண்ணுங்கள். 1 2 3 4 5. ஸோ 5 ப்ளஸ் சிம்பிள் இருக்கிறதுனால என்ன பண்ண போகிறோம், 5 டேஷ் நம்ம நோட் பண்ண போகிறோம். இப்போ 5 டேஷை நம்ம எப்படி ஃபில் பண்ணுவோம்? 2 + 3 5, 3 + 5 8, 5 + 8 13, 13 + 8 21, 13 + 21 30, 34. ஓகேவா? ஸோ அப்போ மேலே 34 போடணும், டிவைடில் அதுக்கு முன்னாடி இருக்க நம்பர் போடணும். இதுதான் அதற்கான ஆன்சர். ஸோ புரிஞ்சிரு, ரொம்ப ரொம்ப சிம்பிளானது தானே. ஸோ இது பிடிச்சிருக்குங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, இந்த ஷார்ட்கட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ எவ்வளவோ டைம் வந்து இதுக்கு ரொம்பவே சேவ் ஆகும். ஸோ இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாடல்லையும் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி அழகாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நிறையா ஷார்ட்கட் உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த ஒரு மாதத்தை நீங்கள் நான் சொல்லக்கூடிய, நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸை முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடல்லையும் ஒவ்வொரு டைப்லையுமே நீங்கள் சூப்பரான ஷார்ட்கட் நீங்கள் கற்றுக்குவீங்க. நிறையா மெத்தட்ஸு நீங்கள் இது மூலயமா தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேவா? ரைட். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜஸ்ட்டு 300 மட்டும் ஜாயின் பண்ணுங்க, பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்கள். 12 டாபிக் டெஸ்ட்டு, 15 ஃபுல் டெஸ்ட்டு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் 5 டெஸ்ட்டு போயிருக்கு. நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணாலுமே கூட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் டாபிக் டெஸ்ட்டு. அப்போது ப்ராப்பரான ஷெட்யூல் நான் நோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஜாயின் பண்ண உடனே அந்த ஷெட்யூலை பார்க்க முடியும்.
நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் அந்த ஷெட்யூல் முன்னாடியே கொடுத்துருந்தோம், அதையும் பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. ஸோ டாபிக் டெஸ்ட் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களால் ஈஸியாக இதுக்கு முன்னாடி கம்ப்ளீட் ஆன டாபிக் டெஸ்ட்டை அழகாக உங்களால் கம்ப்ளீட் பண்ணிட முடியும். அதோடு சேர்த்து நீங்கள் இந்த 12 டாபிக் டெஸ்ட்டை முடிஞ்சு 15 ஃபுல் டெஸ்ட்டு நீங்கள் எண்ட் ஆஃப் இந்த 15 ஃபுல் டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ண பின்னாடி மேக்ஸில் கன்ஃபார்மாக நான் ஷார்ட் பீரியடில் ஒரே மாதத்துலேயே நீங்கள் மேக்ஸுக்கு கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிருவீங்க. 25க்கு 25 எய்ம் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு நிறையா ஷார்ட்கட் இருக்குது, நிறையா ட்ரிக்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஜிபே பண்ணுறதுக்கு 8940472040 இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஜிபே பண்ணிவிட்டு அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அதுக்கப்புறம் என்கிட்ட டெலிகிராம் லிங்க் நீங்கள் வாங்கிக்கலாம், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். டைப் 2 கவனிங்க. ஸோ இது முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம், இடையில ஏதாவது ஒரு நம்பரோட முடிச்சிருந்துருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டிவ்னு வந்துருச்சு. ஓகே, அது மாதிரி டாட் டாட்டாக கொடுத்து இன்ஃபினிட்டிவ்னு போயிட்டே இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கிறத நல்லா கவனிங்க. வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இந்த பெரிய டிவைடு இருக்குல்ல, மொதல் டிவைடு, அதுக்கு கீழே இருக்க எல்லா வேல்யூவுமே சேர்த்து எக்ஸ்னே வச்சுக்கோங்க. ஓகே, இது எல்லா வேல்யூமே சேர்த்து ஒரே ஒரு டிவைடை தவிர்த்து மீதி கீழே இருக்க எல்லா வேல்யூமே சேர்த்து எக்ஸ்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன மெத்தடில் மாறும்? ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு, இப்போ இங்கே எக்ஸ் ஈக்குவல் டு தான் இருக்குது, x equal to 1 plus 1 by x, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன வச்சிட்டோம், எக்ஸ்னு வச்சிட்டோம். இப்போது இந்த மாதிரி வேல்யூ இருந்துச்சுன்னா 1ன்னு இருந்து 1 ப்ளஸ் 1 பை எக்ஸ்ன்னு இருந்துச்சுன்னா காமனாக நம்ம எக்ஸ்ன்னு எல்சிஎம் எடுத்துக்குவோம். அப்போ எல்சிஎம் எடுத்து அந்த எக்ஸ் இங்கே மல்டிபிள் பண்ணுவோமா? அப்போ எக்ஸ் ப்ளஸ் 1ன்னு இருக்கும். ஓகே, இங்கே ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு எக்ஸ் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த டிவைடில் இருக்க எக்ஸை ஈக்குவல் இந்த சைடு மல்டிபிள் கொண்டு வந்துடலாம். அப்போ ஆல்ரெடி எக்ஸ்ன்னு இருக்குது, எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் என்ன ஆகும், x square equal to x plus 1ன்னு இருக்கும். இப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, ஆப்ஷனில் ஒரே எல்லாமே ஈக்குவல் டு இந்த சைடு 0ன்னு இருக்கா? அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த வேல்யூ எல்லாத்தையுமே நான் ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு நான் கொண்டு போயிடுறேன். சரி, ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு. அப்போது எக்ஸ் ஸ்கொயர் ஆல்ரெடி இந்த சைடு இருக்குது. இந்த ப்ளஸ் எக்ஸ் என்ன ஆகும், இந்த சைடு வரும்போது மைனஸ் எக்ஸ்ன்னு மாறும். ப்ளஸ் 1 இந்த சைடு வரும்போது என்ன ஆகும், மைனஸ் 1ன்னு மாறும், ஈக்குவல் டு 0. அவ்வளோதான். இதுதான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. இதுதான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போ நான் என்ன சேஞ்சஸ் சொன்னேங்கிறது கிளியராக புரியுதா? ஸோ இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு போயிடுச்சுன்னா நம்ம இது எல்லாத்தையுமே சேர்த்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இதை எக்ஸ்ன்னு எடுத்துட்டு நம்ம அந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுறோம். சப்ஸ்டியூட் பண்ணிட்டு நான் சொல்கிற மாதிரி simplify பண்ணிங்கன்னா அழகாக எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் சூப்பராக உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். புரிஞ்சுங்களா? ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்த கொஸ்டின், அடுத்த டைப் கவனிங்க.
டைப் 3 கவனிங்க. இப்போ இங்கே மேலே மென்ஷன் பண்ணியிருக்கிறது 2 + 1 by 3 4 by 5 mention பண்ணியிருக்காங்க. டிவைடட் பை இங்கே தான் வந்து ப்ளஸ் ப்ளஸ்னு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ 2 + 1 பை அடுத்தது 3 + 1 by 1 + 1 by 4 இந்த மாதிரி வந்திருக்கு. ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு கொடுத்துட்டு எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதையும் அழகாக நம்மளால் சால்வ் பண்ண முடியும். நல்லா கவனமாக நீங்கள் பாருங்கள். இப்போது இங்கே இருக்க வேல்யூ நீங்கள் ஃபஸ்ட்டு simplify பண்ணணும். இங்கே இருக்க வேல்யூ simplify பண்ணீங்க அப்படின்னா இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, இப்போ 1 + 1 பை 4ன்னு இருந்ததுன்னா எல்சிஎம் காமனாக 4ன்னு எடுத்துவோம். இந்த வேல்யூ இங்கே மல்டிபிளாக மாறும். அப்போது 1 × 4 4, 4 + 1 5ன்னு இருக்குமா? ஸோ அப்போ 5 பை 4 தான் இந்த வேல்யூ. இப்போ அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும், 1 + 1 பை 4க்கு பதிலாக 5 பை 4ன்னு நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அப்போ மேலே இருக்க ஸ்டெப் அப்படியே நோட் பண்ணுங்கள். 2 + 1 பை 3 4 பை 5ன்ட்டு. அதுக்கு அடுத்தது டிவைடில் 2 + 1 பை 3 + 1 டிவைடட் பை, கரெக்டாக நோட் பண்ணணும், 1 டிவைடட் பை இந்த வேல்யூக்கு பதிலாக தான் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், 5 பை 4ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போது இந்த வேல்யூ என்ன ஆகும்னு பாருங்க. ஸோ இந்த வேல்யூ மட்டும் நல்லா கவனம் பார்க்கணும். ஒரு டிவைடு இருந்திருக்கு, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டிவைடு வருதுன்னா இந்த 4 இந்த சைட் போகும்போது மல்டிபிளாக மாறும். அப்போது 2 + 1 by 3 4 by 5 divided by 2 + 1 divided by 3 plus இந்த 4 மேலே வந்துருச்சு. அப்போ என்ன ஆகும், 4 பை 5 அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இப்போது நீங்கள் ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். என்ன அப்படின்னா நல்லா கவனிங்க, இந்த வேல்யூவும் இந்த வேல்யூமே ஈக்குவல்ங்கிறதான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த 3 கலப்பினத்தில் இருக்கா 3 4 பை 5, இதை நீங்கள் ஒரு பின்னமாக மாற்றினா என்ன வரும், முன்னாங்க இப்போ இதில் 3ஐயும் 5ஐயும் மல்டிபிள் பண்ணணும். மூவஞ்சா 15, 15 + 4 19, 19 பை 5ன்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ கீழே இருக்க இந்த வேல்யூ நீங்கள் பாருங்கள், 3 + 4 பை 5ன்னு இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்சிஎம் 5ன்னு எடுப்பீங்க. ஓகேவா? எல்சிஎம் இப்போ இங்கே டிவைடில் 19 டிவைட் பை 5ன்னு வரும். இந்த 5 தானே இங்கே வரும். ஓகே, இப்போ இங்கே எல்சிஎம் 5ன்னு எடுப்பீங்க. இப்போ இந்த வேல்யூ மல்டி பண்ணுமா, 3 × 5 15, 15 + 4 19. அப்போ பாருங்கள், கலப்பு பின்னத்தில் 3 4 பை 5ன்னு இருந்தாலும் சரி, இங்கே 3 + 4 பை 5ன்னு இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒரே வேல்யூ தான். அப்போது நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா நல்லா கவனிங்க, இனிமேல் தான் நீங்கள் தெளிவாக பார்க்கணும். இந்த வேல்யூ இந்த வேல்யூ சேம் தானே. மொத்தத்துக்கு 2 + 1 பை அந்த 3 4 பை 5, அதே போல் 2 + 1 பை 3 + 4 பை 5. ஏற்கனவே இது ரெண்டு ஈக்குவல் நம்ம பார்த்துட்டோம். அப்போ ஒரு சேம் வேல்யூ, இந்த வேல்யூ இந்த வேல்யூ அப்படியே கேன்சல் ஆயிருமா? அப்போ ஈக்குவல் டு 1ங்கிறதான் ஆன்சர். இங்கே ஈக்குவல் டு எக்ஸ்ன்னு இருக்கா? அப்போ இங்கே 1ன்னு இருக்கும், இந்த வேல்யூ எக்ஸ்ன்னு இருக்கும். எக்ஸோட வேல்யூ என்ன, 1. ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் அழகாக ஒன் பை ஒன்னாக நம்ம simplify பண்ணுறோம். simplify பண்ணும்போது மேலே இருக்க வேல்யூக்கு ஏற்றாப்படியே கீழே இருக்க வேல்யூ வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? 5 பை 5ன்னு இருந்துச்சுன்னா வேல்யூ 1 தானே, ஈக்குவல் டு 1 தானே வரும். ஸோ அதே தான் இங்கே யூஸ் பண்ணுறோம். இதுக்கப்புறம் நம்ம simplify பண்ணணும்னு அவசியமே இல்லை. simplify பண்ணாமல் காமனாக இருக்க இந்த வேல்யூ இந்த வேல்யூ கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சு ஈக்குவல் டு 1 நம்ம நோட் பண்ணிடுறோம். ஸோ தெளிவாக இந்த மெத்தடுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். புரிஞ்சுங்களா? ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு சம் இருக்குது, அதை பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக புரிஞ்சிடும். ஸோ அதை உண்மையான பாருங்கள். லாஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. ஸோ இங்கே 2xன்னு ஆரம்பிச்சு டிவைடில் பார்த்தோம்னா 1 + 1 + இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கு. ஓகேவா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? ஸோ 2x மேலே நம்ம நோட் பண்ணிடலாம். Divided by 1 plus 1 divided by 1 plus x divided by 1 minus x. ஓகேவா? இப்போ இந்த வேல்யூவில் நீங்கள் எதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னா கீழே இருக்க வேல்யூ தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ நீங்கள் நல்லா கவனிங்க, கீழே இருக்க வேல்யூ மட்டும் நான் சால்வ் பண்ணி காமிக்கிறேன். ஸோ 1 மைனஸ் எக்ஸுங்கிறது இந்த எக்ஸுக்கு கீழே மட்டும்தான் இருக்குது. அப்போ ஹோல் டிவைடட் பை நம்ம மாற்றணும். Whole divided by 1 minus x. இப்போ இந்த எல்சிஎம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஒன்றால் மல்டி பண்ணுவோமா? அப்போ அதே வேல்யூ தானே கிடைக்கும். அதாவது 1 மைனஸ் எக்ஸ்ன்னு தானே கிடைக்கும், ப்ளஸ் இந்த எக்ஸ் வேல்யூ. ஓகே, அப்படியே நீங்கள் நோட் பண்ணிடலாம். இப்போ இதை நீங்கள் simplify பண்ணீங்க அப்படின்னா இந்த ப்ராக்கெட் வேல்யூ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ மைனஸ் எக்ஸும் ப்ளஸ் எக்ஸும் கேன்சல் ஆயிரும். அப்போது இதை simplify பண்ணால் 1 பை 1 மைனஸ் எக்ஸ்ன்னு தான் இருக்கும். எந்த வேல்யூ இந்த நான் ரெட் கலரில் ரவுண்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதெல்லாம் சேர்ந்தது 1 பை 1 மைனஸ் எக்ஸ்னு வந்துருச்சு. அப்போ அதுக்கு போல் சப்ஸ்டிட் பண்ணலாமா? ஈக்குவல் டு 1ன்னு இருக்குது. ஓகே, இப்போ அடுத்து அதுக்கு பதிலாக சப்ஸ்டிட் பண்ணலாம். வேல்யூ என்ன வரும்? 2x divided by 1 plus 1 divided by, இப்போ தான் நம்ம என்ன பண்ணணும்? 1 பை 1 மைனஸ் எக்ஸ் நம்ம அப்ளை பண்ணணும். மறந்துடக்கூடாது. என்ன வேல்யூ கண்டுபிடிக்கணுமோ அதை நீங்கள் ரவுண்ட் பண்ணி கூட வச்சுருங்க, கன்ஃபியூஸ் ஆகாத அளவுக்கு. இப்போ என்ன ஆகும்? இப்போ ஒரு டிவைடுக்கு அடுத்து இன்னொரு டிவைடு இருந்துச்சுன்னா இந்த வேல்யூ அப்படியே இங்கே மேலே மல்டிப்புளாக மாறுமா? ஸோ ஈக்குவல் டு 1ன்னு இருக்குது. அப்போ அடுத்த ஸ்டெப் என்னவா மாறும்? 2x divided by 1 plus அந்த 1 மைனஸ் எக்ஸ் மேலே வந்துருச்சு, டிவைடில் 1ன்னு இருக்கும். ஓகேவா? டிவைடில் 1ன்னு இருக்கும். ஈக்குவல் டு 1 நம்ம நோட் பண்ணுறோம். இப்போ வேல்யூ கவனிங்க, டிவைடில் இந்த வேல்யூ 1ன்னு இருந்தாலும் அதே வேல்யூ தானே. அப்போது 2x divided by 1 plus 1 minus x நம்ம வச்சிடறோம், ஈக்குவல் டு 1. ஓகேவா? இப்போ இந்த வேல்யூவில் என்ன ஆகும்? 2x divided by plus 1, இந்த ப்ளஸ் 1, இந்த ப்ளஸ் 1 2ன்னு மாறிடும். 2 மைனஸ் எக்ஸ் ஈக்குவல் டு 1. ஓகேவா? இப்போ இந்த வேல்யூவை நம்ம ஈக்குவல் டு இந்த சைடு மல்டிபிளுக்கு மாற்றலாம். அப்போ என்ன ஆகும்? 2x equal to 2 minus எக்ஸாக மாறும். அதாவது இந்த ஒன்னோட இந்த 2 மைனஸ் எக்ஸ் அப்படியே வந்து மல்டிபிளாக மாறும். அப்போ ஒன்னுட்டா வேல்யூ அதே வேல்யூ தானே, 2 மைனஸ் எக்ஸு. இப்போ நீங்கள் கவனிங்க, மைனஸ் எக்ஸு இந்த சைடு போணுச்சு அப்படின்னா ப்ளஸ் எக்ஸ்ன்னு மாறும். அப்போது 2x plus எக்ஸ்ன்னு இருக்கும், ஈக்குவல் டு 2. இப்போ இதில் இருந்து 2x plus x 3x, 3x equal to 2. இதுலேருந்து எக்ஸோட வேல்யூ என்ன? இந்த 3 வந்து ஈக்குவல் டு இந்த சைடு போகும்போது டிவைடாக மாறும். மல்டிபிளாக இருக்கிறது டிவைடாக மாறும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 2 by 3. 2 by 3 இருக்கா? ஆப்ஷன் பி இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ ஒரு ட்ரிக்கு நீங்கள் தெரிஞ்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அழகாக இதில் நீங்கள் இதுலேருந்து புரிஞ்சுக்க முடியும். இந்த மூணு டைப்புமே பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே டைம் சேவ் ஆகும். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மூலயமா உங்களோட சப்போர்ட் தெரிவிங்க. அதே போல் கமெண்ட்ஸ் மூலயமா உங்களோட சப்போர்ட் தெரிவிங்க. ஸோ நம்மளோட உங்கள் கமெண்ட்ஸில் வேல்யூபிளான நீங்கள் பாசிட்டிவான கமெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நம்மளோட வீடியோஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலயமா அவங்க ஒரு மார்க் எடுப்பாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.